பாஜகவிலிருந்து விலகினார் யோகி ஆதித்யநாத். கேசவ் பிரசாத்திற்கு முக்கியத்துவமா? அதிர்ச்சியில் மோடி. அதாவது நீண்ட இடைவேளைக்கு பின்னர் 2017ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக மிக அறுதி பெரும்பான்மையுடன் 403க்கு 322 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருந்தது. அந்த வகையில் அப்போது தேசிய அளவில் பாஜக தலைவராக இருந்தவர்தான் அமித்ஷா. அவர் உத்தரப்பிரதேச தலைவர்களுடன் வகுத்த சமூக ரீதியான உத்தி வெற்றிக்கு காரணமாக இருந்தது என்று சொல்லப்பட்டாலும் அதற்கு உறுதுணையாக இருந்தவர் அப்போதைய உத்தரப்பிரதேச மாநில பாஜகவின் தலைவர் கேசவ் பிரசாத் மௌரியா. தற்போது இவர் உத்தரப்பிரதேச மாநில துணை முதல்வர் ஆவார். மௌரியா இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் என்றாலும் உத்தரப்பிரதேசம் பிரக்யாராஜ் பகுதியில் தொடர்ந்து செல்வாக்குடன் திகழ்பவர். மேலும் உத்தரப்பிரதேச தேர்தலை முன்னிட்டு 2016ஆம் ஆண்டே பாஜகவின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார் மௌரியா. உத்தரப்பிரதேசத்தில் பலம் வாய்ந்த யாதவ் மற்றும் தலித் வாக்குகளுக்கிடையே யாதவ் அல்லாத இதர பிற்படுத்தோர் மற்றும் ஜாதவ் அல்லாத பட்டியலினத்தவர், பழங்குடியினத்தவர் போன்றோருடன் கூடுதலாக சிறிய அளவில் இருந்தே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இனத்தவர்கள், முற்பட்டோர் என ஒன்று திரட்டி உருவாக்கப்பட்டது கூட்டணி. அது 2017இல் மாபெரும் வெற்றியை தந்தது. குறிப்பாக இந்த வெற்றிக்கு பிறகு மாநில தலைவராக இருந்த தன்னையே உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக கட்சி தலைமை தேர்வு செய்யும் என எதிர்பார்த்தார் கேசவ் பிரசாத் மௌரியா. போட்டியில் மனோஜ் சின்ஹா உள்ளிட்ட பலர் இருந்தனர். ஆனால் கோரக்பூர் மக்களவை தொகுதி உறுப்பினராக இருந்த யோகி ஆதித்யநாத்திற்கு முதல்வராகும் வாய்ப்பு கிடைத்தது. கேசவ் பிரசாத் மௌரியா வருத்தத்திற்கு உள்ளானார். இதனால் பாஜகவின் தேசிய தலைவர் பதவியை கேசவ் பிரசாத் மௌரியாவுக்கு கொடுக்கலாம் என்று பாஜக தலைமை முடிவெடுத்துள்ளதாம். அதேபோல் தற்போதைய தேசிய தலைவர் JP நட்டாவின் பதவி காலத்தையும் நீட்டிக்கவில்லை. அவர் நீக்கப்படவும் இல்லை. ஹரியானா, மகாராஷ்டிரம் உள்ளிட்ட தேர்தல் மட்டுமல்ல, கட்சி தேர்தலும் விரைவாக நடத்தப்பட உள்ளது. இறுதியாக ஜனவரியில் கேசவ் பிரசாத் மௌரியாவை டில்லிக்கு கொண்டு வரவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒருவரை பாஜக தலைவர் என அறிவிக்கும் திட்டத்திற்கும் பாஜக தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்த பாஜக தேசிய தலைவர் கேசவ் பிரசாத் மௌரியா தான் என்கின்றனர் பாஜகவின் முக்கிய தலைவர்கள். இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேசத்தில் கேசவ் பிரசாத் மௌரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பாஜக தலைவர்கள் ஈடுபட்டு வருவதால் மன வருத்தத்தில் இருந்த யோகி ஆதித்யநாத் பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளார் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. கேசவ் பிரசாத் மௌரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த பாஜக தலைவராக அவரை நியமிப்பதற்கான வேலைகளில் தற்போதே பாஜக தலைவர்கள் ஈடுபட்டு வருவதால் யோகி ஆதித்யநாத் பாஜகவிலிருந்து விலகி ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் மோடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.